Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துலையும் ரொம்பவே டென்ஷன்லேயும் வந்து இருக்காங்க நம்ம ராஜி வந்து. ஏன்னா நம்ம ராஜி வந்து கதிர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணுன்றதுக்காக ரொம்பவே ஈகராக ஒரு பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராஜியோட அம்மா வராங்க. ராஜியோட அம்மா வந்து ரொம்பவே வருத்தமாக வந்து, என்னுடைய பொண்ணுக்கு வந்து நான் நகையை போட்டிருந்தேன், கடைசியில் இப்படி வாங்க வேண்டியதாக இருக்கேன்னு நினச்சி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதுக்காக இப்படி வந்து நீங்கள் பேசுகிறீங்கம்மா, நீங்கள் தான் என்னுடைய லைஃப், நீங்கள் தான் என்னுடைய சந்தோஷம், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, நீங்கள் போயிட்டு இப்படி என்னை பற்றி பேசலாமா, அதை பற்றியெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க, உங்களுக்கு நகை தானே எடுத்துகிட்டு வந்து நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ ராஜீவ் வந்து நகையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நகையை எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுமே ரொம்ப ரொம்பவே வருத்தப்படுறாங்க நம்ம ராஜியோட அம்மா. எனக்காக வந்து இவ இப்படி பண்ணுறாளே, அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு நல்லா சொல்லி ரொம்பவே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கோமதி வந்து, அண்ணி எதுக்காக அண்ணி நீங்கள் ராஜியை ஒதுக்கி வைக்கிறீங்க, ராஜி வந்து உங்களுடைய பொண்ணு தானே அண்ணி, அவளை வந்து நீங்கள் கண்ணு குளிர பார்த்துக்க வேண்டாமா, அவள் வந்து தப்பு பண்ணிட்டாதான், அதுக்காக நீங்கள் இவ்வளோ பெரிய தண்டனை அவளுக்கு கொடுக்கணுமா சொல்லுங்கன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது, உங்களுக்கே தெரியும்ல உன்னுடைய அண்ணாவை பற்றி, அப்புறம் எப்படி என்னால் பேச முடியும், இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன், அவ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தானேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.